ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எந்த வள்ளுவனுடைய பெருமையை அளந்து சொல்வதற்கு என்னால் முடியாது. அவ்வளவு பெருமைக்குரியவன் வள்ளுவ பெருமான். எல்லாம் வள்ளுவன் இவ்வளவெல்லாம் வகுத்து சொன்ன நோக்கம் சமுதாயத்தில் பொருளாதாரம் என்பது அது பிரச்சனை தீர்க்க கருவிதான். பிரச்சனை தீர்க்கக்கூடிய குடும்பத்துக்கு தேவையான ஜாமான் சட்டு வாங்கலாம், அரிசி பருப்பு வாங்கலாம், அவதான். அது சாவாமைக்கு மருந்து அல்ல. உண்டு சாவாமைக்கு மருந்து. என்னைய முன்ன வந்து சாவாமைக்கு மருந்து இல்லைன்னு சொல்கிறேன், பிறகு சாவாமைக்கு மருந்து என்கிறாய். அந்த பொருள் பிரச்சனை தீர்க்க கருவிதான், அது சாவாமைக்கு மருந்து அல்ல. பிறவி பிணி ஒழிக்காது. ஒழிக்கும். யாருக்கடா ஒழிக்கும்? அறிவுள்ளவனுக்கு ஒழிக்கும். சிறந்த அறிவாற்றலுள்ள மக்கள், புண்ணியவான்களுக்கு பொருள் சேர்ந்தால் அந்த பொருளை கொண்டே அறப்பணி செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வான். இல்லை என்றால் அறியாமை உள்ளவனுக்கு பொருள் சேர்ந்தால் என்ன செய்வான்? அவனுக்கு அறியாமை உள்ள பொருள் சேர்ந்தால் அதை இறுக பற்றி கொள்வான். இறுக பற்றி கொண்டு நெறி கடந்து பொருள் சேர்த்த பொருளை இறுக பற்றி கொண்டால் வினை சூழுது, வினை பாவம் சூழ்ந்திருக்குன்னு அர்த்தம். நிறைய பொருள் இருந்தால் அந்த அளவுக்கு பாவம் சுமை இருக்குன்னு அர்த்தம். நரகத்துக்கு கொண்டு செல்லும்ன்றான். அந்த பொருள் அவனுக்கு நரகத்துக்கு தள்ளும். அறியாமை உள்ளவனுக்கு பொருள் சேர்ந்தால் நரகத்துக்கு இட்டு செல்லும். அறிவுடையவனுக்கும் பண்புள்ளவனுக்கு பொருள் சேர்ந்தால் பிறவிக்கு பிணிக்கு மருந்தாக இருக்கும். பிறவிக்கு பிறவி பிணிக்கு மருந்தாக இருப்பதும் அதே பொருள், நரகத்தை தள்ளுவதும் அதே பொருள். யாருடைய ஆசி இருந்தால் பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்கும்? புண்ணியவான்கள். ராமலிங்க சாமிகள் ஆசி இருக்கணும், ராம மாணிக்கவாசன் ஆசி இருந்தால் அந்த பொருளை கொண்டு ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வான். அன்னதானம் செய்வான். அடுத்த அண்ணன் தம்பி மாமா வச்சின உறவினர்கள் விருந்து உபசரித்தல், நாள் பத்து பேர்த்தை நட்பை தேடிக்கொள்வான். அறப்பணி செய்து அந்த பொருளை கொண்டே பிறவி பிணிக்கு மருந்தாக்கிக் கொள்வான். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பொருள் அமிர்தபானமாக மாறும். அறிவுடையவனுக்கு பொருள் சேர்ந்தால் அமிர்தபானம், அறிவிலான பொருள் சேர்ந்தால் நச்சுத்தன்மை விஷ விஷம் அது.